Hello friends, welcome to my channel. Friends, இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா படித்தது மறக்காமல் இருக்கிறதுக்கு நான் என்னென்ன ஸ்டெப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுறேன், ஸோ படித்ததை நிறையா நாள் ஞாபகம் வச்சுக்க எந்த மாதிரியான ட்ரிக்ஸ் ஃபாலோ பண்ணலாம் அப்படின்றத உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு ஒன் பார்த்தீங்கன்னா ஃபோக்கஸ். ஸோ நம்ம படிக்கும் போது பார்த்திங்கன்னா நம்மளுடைய எண்ணம் எல்லாமே வந்து பார்த்திங்கனாக்கா படிப்பில் மட்டும்தான் இருக்கணும். ஸோ நம்மளுடைய கான்சன்ட்ரேஷன் எல்லாமே படிப்பில் தான் இருக்கணும். அதை விட்டுட்டு டிவி பார்க்குறது, மொபைல் யூஸ் பண்ணுறது இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே அவாய்ட் பண்ணிடணும். ஸோ படிப்பில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி நம்ம என்ன படிக்கிறோமோ அதை கான்சன்ட்ரேட் பண்ணணும். செகண்ட் ஒன் பார்த்திங்கன்னா ரீடிங் அலவுட். அதாவது நம்ம படிக்கும் போது வாய் விட்டு படித்தோம் அப்படின்னா அது வந்து ஈஸியாக வந்து நமக்கு வந்து மெமரி ஆகிடும். ஸோ லாங் டேர்ம் மெமரிலையும் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஸ்டே ஆகும். நான் எப்போவுமே பார்த்திங்கன்னா சைலண்ட்டாக படிக்க மாட்டேன், வாய் விட்டு தான் படிப்பேன். ஸோ வாய் விட்டு படித்தா தான் வந்து எனக்கு வந்து ஞாபகம் இருக்கிற மாதிரி வந்து ஃபீல் ஆகும். ஸோ நீங்களும் வந்து ரவுட் ரீடிங் லவுட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வந்து அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா ஸோ எதுவாக இருந்தாலும் வாய் விட்டு படித்தோம் அப்படின்னாக்கா கண்டிப்பாக வந்து அது வந்து ஞாபகம் இருக்கும். இப்போ இதையும் நான் வந்து சத்தமாக தான் படிச்சுட்டு இருக்கேன். இது வந்து நான் பாயிண்ட்ஸ் முன்னாடி எடுத்து வச்சுட்டு ஒரு தடவை ரீகால் பண்ணுறேன். தென் அடுத்தது இமேஜின் ஆர் கனெக்ட். ஸோ நம்ம என்ன படிக்கிறோமோ அதை வந்து ஒன்று இமேஜின் பண்ணிக்கலாம். இப்போ வந்து சோலையில் புகுவேன் மரங்கள் கூப்பிடும் அந்த மாதிரினா, ஸோ சோலை இருக்கிற மாதிரி மரங்கள்லாம் இருக்க மாதிரி நம்ம என்ன பண்ணிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா இமேஜின் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம படிக்கிறத எது கூடயாவது வந்து கனெக்ட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நம்ம வந்து ரீகால் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அது நம்மளுடைய டே டு டே லைஃபாக இருக்கலாம், வேறு ஏதாவது இன்சிடெண்ட்டாக இருக்கலாம், ஏதாவது ஒரு திங்காக இருக்கலாம், எது வேணால் இருக்கலாம். பட் எது கூடயாவது நம்ம என்ன பண்ணிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா கனெக்ட் பண்ணிட்டோம், ஓ இதுக்கு வந்து அது அப்படின்னாக்கா ஈஸியாக இருக்கும். Then next one வந்து பார்த்திங்கன்னா ரிவிஷன். ரிவிஷன் வந்து கண்டிப்பாக வந்து தேவை. ரிவிஷன் பண்ணால் மட்டும்தான் நம்ம படித்ததெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஞாபகத்தில் இருக்கும். ஸோ இன்றைக்கி நான் என்ன படிக்கிறேனோ அதை வந்து நான் நாளைக்கு ஒரு டைம் வந்து ரிவைஸ் பண்ணணும். ரிவைஸ் பண்ணிட்டு தான் நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நியூ கான்செப்டோ இல்லை நியூவாக ஏதாவது படிக்கவோ ஸ்டார்ட் பண்ணுவேன். ஸோ ரிவைஸ் பண்ணாமல் நான் வந்து ஒரு நியூ கான்செப்டோ இல்லை ஒரு நியூ லெசனோ வந்து நான் ஸ்டார்ட் பண்ணவே மாட்டேன். ரிவிஷன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஹெல்ப்ஃபுல். அதே மாதிரி நீங்கள் என்ன படித்தாலும் கண்டிப்பாக வந்து ரிவைஸ் பண்ணுங்கள். ரிவைஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து ஈஸியாக மறக்காது, நிறையா நாள் வந்து பார்த்திங்கனாக்கா ஸ்டே ஆகும், லாங் டேர்ம் மெமரியில் வந்து ஸ்டே ஆகும். ஸோ அது வந்து நம்மளுடைய லாங் டேர்ம் மெமரியில் வந்து கண்டிப்பாக வந்து ஸ்டே ஸ்டே ஆகும், ரொம்ப நாள் வந்து மறக்காமலும் இருக்கும். ஸோ அதால் வந்து ரிவிஷன் அப்படின்றது பார்த்திங்கன்னா கண்டிப்பான ஒரு விஷயம். எல்லாருமே வந்து கம்பல்சரி ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு விஷயம் வந்து ரிவிஷன்.
Then next வந்து பார்த்தீங்கன்னாக்கா டெஸ்டிங் வந்து நீங்கள் வந்து பண்ணி பார்க்கலாம். டெஸ்ட், நான் என்ன படித்தனோ அதை வந்து ஒன்று நான் யார்கிட்டயாவது ஓரலாக சொல்லலாம். நம்ம சின்ன வயசுலலாம் பண்ணுவோம் இல்லையா, இதை நான் படிச்சுட்டேன், இதுலேருந்து எனக்கு ஏதாவது கேள்வி கேட்குறியா அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்கள்ட்ட கொடுத்து நம்மளுக்கு கேள்வி கேட்க வைக்கலாம். அப்படி இல்லைன்னா நாம் வந்து படித்ததை மற்றவங்க கிட்ட சொல்லி நம்மளை நம்ம டெஸ்ட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா எனக்கு ஓரல்லாம் எனக்கு செட் ஆகாது, நான் மறந்துடுவேன் அப்படின்றவங்க ரிட்டன் டெஸ்ட் வந்து நிறைய இருக்குது, நீங்களே செல்ஃபாக எழுதி பார்க்கலாம். நிறைய கொஷின் ஃப்ரீ டெஸ்ட் பேட்சஸ் இருக்குது. ஸோ அதில் வந்து டெஸ்டர்ஸ் வந்து அப்ளை பண்ணி பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக படித்தது வந்து.